அனைவருக்கும் வணக்கம். முன்னொரு காலத்துல காசிராஜன் ஆன பீமதேவனுக்கு மூணு மகள்கள் இருந்தாங்களாம். ஒருத்தங்க பேர் வந்து அம்பா, இன்னொருத்தங்க பேர் வந்து அம்பிகா, இன்னொருத்தங்க பேர் வந்து அம்பாலிகா. மூணு பேருமே வந்து அழகுல வந்து ரொம்ப கூடுனவங்க. அதுலயும் பேரழகின்னு பாத்துக்கிட்டோம்னா மூத்த பெண்ணான அம்பா எனப்படுகின்ற அம்பை. அப்ப காசிராஜா வந்து இந்த மூணு குழந்தைகளையும் மூணு பெண் பிள்ளைகளையும் வந்து ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்க்கிறாரு. அப்ப அவங்களுக்கு திருமண வயது வருது. எல்லா தகப்பனும் ஆசைப்படுற மாதிரி இந்த மூணு பெண்களுக்கும் சுயவரம் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அப்போ ஒரு பெண் வந்து திருமண வயசுல இருக்காங்கன்னா நிறைய வரன்கள் அவங்களை வந்து தேடி வரும். ஆமா, அது குறிப்பா அழகா இருக்கும் பட்சத்துல நிறைய வரன்கள், நிறைய மாப்பிள்ளைகள், நிறைய நாட்டு மன்னர்கள் ஆஹ் ஆசைப்படுவாங்க கல்யாணம் பண்ணணும்னு. அத மாதிரி இந்த காசிராஜனான பீமதேவனை விட மிக மிக படை வலிமையிலையும் கூடினவங்களாக, மிகவும் பண வசதியிலையும் கூடினவனா இருந்தவங்க அஸ்தினாபுரத்து மன்னனான விசித்திர வீரியன். அஸ்தினாபுரம்ங்கிறது இப்ப எப்படி காசிராஜன் சொல்றோம், காசிராஜன்ங்கிறது அது ஒரு ஊரு, காசி அதோட ராஜா. அது மாதிரி அஸ்தினாபுரம்ங்கிறது அது ஒரு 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 ஊரு, ஒரு ஒரு படை. அதோட மன்னனான விசித்திர விரியன், அவனுக்கு இந்த அம்பாவை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு விசித்திர வீரியனோட அம்மாவான சத்தியவதி ஆசைப்படுறாங்க. அப்ப சத்தியவதி வந்து காசிராஜன் பேசி பொண்ணு கேட்கிறாங்க. ஆனா காசிராஜன் வந்து தர மறுத்துறாரு. என்ன ஒரு காரணம் அப்படின்னா, அந்த விசித்திர வீரியனுக்கு வந்து வயசு ரொம்ப ஆயிருச்சு, மேல அவன் மேல ஒரு சில குறைபாடுகள் இருக்கிறதா வந்து ஊரெல்லாம் பேசிக்கிட்டாங்களாம். அதனால அந்த காசிராஜன் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா விசித்திர வீரியனுக்கு வந்து பொண்ணு கொடுக்கறதுக்கு மறுத்துட்டாரு. அப்ப இந்த கோபம் வந்து சத்தியவதிக்கு வந்து ரொம்ப நாளா இருந்துகிட்டே இருந்துச்சு. ஏன்னா சத்தியவதி வந்து கடைசியா நம்பி இருந்த ஒரே ஆப்ஷன் வந்து இந்த காசிராஜாவோட பெண்ணான அம்பா தான். அவளையும் தரமாட்டேன்னு மறுத்துட்டாங்களே, அடுத்து நம்ம பையனுக்கு ஒரு வாரிசு இல்லாம போயிடுமே, நம்ம நாட்டை யார் ஆள்றது அப்படின்னு சொல்லிட்டு சத்தியவதி வந்து ரொம்ப கோபத்துல இருக்காங்க. இதற்கு இடைப்பட்ட காலத்துல அம்மா வந்து அம்பாக்கு வந்து ஒரு காதல் மலருது. அது யாரு கூட அப்படின்னா சௌபல நாட்டு மன்னனான சாலவன் அப்படிங்கிற அந்த ஒரு மன்னன் கூட அம்பாவும் அந்த சௌபல நாட்டு மன்னனான சாலவனுக்கும் ஒரு காதல் மலருது. ஆஹ் காதல்ல வந்து பாத்தீங்கன்னா பல வகை இருக்கு. ஆஹ் நேர்ல பார்த்து பேசி பழகுறது, ஆஹ் இல்ல வந்து வீட்டுல பேசினதுக்கு அப்புறம் வந்து அந்த இடைப்பட்ட காலத்துல ஒரு காதல் இருக்கும் அது, இல்லைன்னா ஆஹ் சின்ன வயசுல இருந்து ஒரு காதல் வரும் அது, இல்ல நேர்ல பாத்துக்காம கூட ஒரு சில பேர் காதலிப்பாங்க. இந்த காதலர் தினம் படத்துல வர்ற மாதிரி சேட்டிங்லேயே காதலிக்கலாம். அந்த மாதிரி காதல்ல பல வகை இருக்கு. ஆனா இந்த அம்மாவும் இந்த சௌபல நாட்டு மன்னனான சாலவனும் காதலிச்சது வந்து எப்படின்னா ஒருத்தர் ஒருத்தரோட பெருமைகளை ஊர் ஃபுல்லா பேசினது. இப்ப அம்பா அப்படிங்கிற இந்த பெண்ணிட்ட வந்து இந்த சௌபல நாட்டு மன்னனான சாலவனோட பெருமைகளை சுத்தி இருக்க ஆட்கள் பேசியிருக்காங்க. ஆஹ் அந்த பையன் எப்படி இருப்பான் தெரியுமா, அந்த பையன் அழகா இருப்பான், அவன் பெரிய வீரன், பெரிய சூரன், நல்ல குடும்பத்துல உள்ளவன், அப்படி இப்படின்னு பேசுறது. சௌபல நாட்டு மன்னனான சாலன்ட்ட போய் இந்த பெண் அம்பாவை பத்தி நல்ல விதமா சொல்றது. அந்த பெண் யார் தெரியுமா, அவ எவ்வளவு அழகா இருப்பா தெரியுமா, அவ ஒரு நல்ல பெண், நல்ல குடும்பத்துல இருந்து வந்தவா, அவங்க அப்பா ஒரு நல்லவர், அவங்க அம்மா நல்லவங்க, நல்ல ஃபேமிலி அப்படின்னு சொல்லி அவனுக்கு வந்து ஒரு இதை கிரியேட் பண்றது. இதனால ரெண்டு பேருமே ஒருத்தரை ஒருத்தரை பார்க்காம வந்து விரும்பிட்டு வந்திருக்காங்க. இந்த சௌபல நாட்டு மன்னனான சாலவன் வந்து அப்பப்போ வந்து இந்த பெண் அம்பாக்கு வந்து ஒரு சில பரிசு பொருட்களை அனுப்பியிருக்கான். இதை தெரிஞ்சுக்கிட்ட அம்பாவோட தகப்பனார் வந்து என்ன சொல்லியிருக்காரு, அவங்க அப்பாவை, அதாவது இந்த சௌபல நாட்டு மன்னனான சாலவனோட அப்பாவை வந்து பொண்ணு கேட்க சொல்லி நம்ம வந்து மனம் முடிச்சு வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லா சுயவரம் ஏற்பாடுகளும் பண்ணியாச்சு. ஆஹ் அம்பாவும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க. எப்படியாவது வந்து சாலவன் வந்து பொண்ணு கேட்டு வந்துருவாரு, நம்ம அவனை கல்யாணம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன மகிழ்ச்சியோட இருக்காங்க. அந்த இடத்துலதான் இதை எப்படியாவது கெடுத்து விடணும்னு சொல்லிட்டு யார் முயற்சி பண்றா, அஸ்தினாபுரத்து மன்னனோட தாயாரான சத்தியவதி. ஒருத்தங்க பொண்ணு கேட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்னான்ல அவன் விசித்திர விரியன், அவனோட தாயாரான சத்தியவதி இதை எப்படியாவது கெடுத்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, பீஷ்மர், மகாபாரத கதையில படிச்சிருப்பீங்க, பீஷ்மர் பஞ்ச பாண்டவர்களுக்கு பயிற்சி கொடுத்தவர் பீஷ்மர். அந்த பீஷ்மரை கூப்பிட்டு, பீஷ்மருங்க வா, இப்படி வந்து அவன் வந்து எனக்கு பொண்ணு கொடுக்க மறுத்துட்டான், அந்த சுயவரமும் நடக்கவே கூடாது, நீ என்ன பண்ணுவியோ தெரியாது, அந்த பெண் அம்பை வந்து அந்த பையனை வந்து கெட்டக்கூடாது, அதுக்கு நீ என்ன பண்ணாலும் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இதை கொடுக்குறாங்க. பீஷ்மர் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து உண்மையான ஒரு வீரன். அதாவது அவரை பத்தி நம்ம படிக்கும் போது என்ன தெரிய வருதுன்னா, அவர்கிட்ட வந்து போர், அவர் வந்து போருக்கு வாராருன்னு தெரிஞ்சாலே வந்து அவன் பயந்து ஓடிடும். அப்பேற்பட்ட ஒரு மாவீரன் பீஷ்மர். அப்ப அந்த பீஷ்மருக்கு வந்து இதுல ஒரு உடன்பாடே இல்லை. என்ன இது, ஒரு ஒரு பொ ஒரு பொண்ணு ஒருத்தனை விரும்புற அதை கல்யாணம் பண்ண தடுக்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு துளி விருப்பம் இல்லை. ஆனால் சத்தியவதியோட சொல்லுக்கு கட்டுப்பட்டு என்ன பண்றாருன்னா, இந்த பீஷ்மர் வந்து காசி நாட்டை நோக்கி போறார். நேரா காசிராஜனை பார்த்து, இங்க பாரு, இந்த உன் மகளுக்கு கல்யாணம் நடக்கிறது சத்தியவதிக்கு பிடிக்கல, அதனால உன் மூணு மகள்களையுமே நான் கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு மூணு மகள்களையும் அவரோட தேர்ல ஏத்தி ஆஹ் இந்த அஸ்தினாபுரத்துக்கு கூட்டு வர முயற்சி பண்ணிடுறாரு. அப்ப மூணு மகள்களும் வரும்போது இந்த அம்பை வந்து ஆஹ் பீஷ்மரோட பேசி கொஞ்சம் போராடி வழியிலே அவங்க வந்து இறங்கிடுறாங்க. இல்ல நான் வரமாட்டேன் அப்படின்னு இறங்கி என்ன பண்றாங்க, திருப்பி வந்து தன்னோட தகப்பனாரை பாக்குறதுக்கு காசி நாட்டுக்கே வராங்க. அப்ப தகப்பனார் வந்து என்ன சொல்றாரு, ஆஹ் இவங்க வந்த உடனே, நீ வந்து என் மகாதான், ஆனா வந்து எப்ப வந்து நீ என் அரண்மனையை விட்டு போனியோ, எப்ப வந்து நீ என்னோட அரண்மனையை விட்டு போனியோ, எப்ப பீஷ்மர் வந்து உன்னை கூட்டிட்டு போனாரோ அப்பவே வந்து நீ வந்து உன்னை என்னால அடுத்து உள்ள ஏத்திக்க முடியாது, உன்னை என்னால உள்ள ஏத்துக்க முடியாது, அதனால நீ தயவு செஞ்சு நீ அஸ்தினாபுரத்துக்கே போயிரு. ஏன்னா பீஷ்மர் வந்து படையெடுத்து வந்தாருன்னா என்னாலலாம் வந்து தாங்க முடியாது, எனக்கு அந்த அளவுக்குலாம் எனக்கு படைபலம் கிடையாது அப்படின்னு சொல்லி பெத்த தகப்பனே மகளை விரட்டி விட்டுறான் வீட்டை விட்டு.
சரி, பெத்த தகப்பத்தான் விரட்டிட்டான், சரி நம்ம காதலிச்ச பையன்ட்டையாவது போவோம் அப்படின்னு சொல்லி அவரு அவ காதலிச்ச அந்த சௌபல நாட்டு மன்னனான சால்வன்ட்ட பேச முயற்சி பண்றா. அவன் என்ன சொல்லிடுறான், நான் உன்னை ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருக்கேன், ஆனா வந்து என்னன்னா எப்ப வந்து பீஷ்மர் வந்து உள்ள வந்து உன்னை வந்து இப்படி படைபலமா இழுத்துட்டு போனாரோ எங்க வீட்டுல வந்து அதுக்கு வந்து சம்மதம் தெரிவிக்க மாட்டாங்க, ஆனா என்னோட வீட்டை மீறி என்னால ஒண்ணும் செய்ய முடியாது, அதனால நீ வந்து அஸ்தினாபுரத்துக்கே நீ வந்து இளவரசியா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை வந்து ஆஹ் வழி அனுப்பிச்சு வச்சிடறான். அப்போ வந்து பெத்த தகப்பனும் ஏத்துக்கல, காதலிச்ச பையனும் வந்து ஏத்துக்கல அப்படிங்கிற ஒரு மன ஒரு விரக்தியில என்ன பண்ணிட்டாங்க, இவங்க வந்து காட்டுக்குள்ள போயிடுறாங்க. இந்த அம்பை காட்டுக்குள்ள போய் என்னோட வாழ்க்கையே நாசமாக்குன இந்த பீஷ்மரை வந்து எப்படியாவது நான் அழிக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சபதம் எடுக்கிறாங்க. சபதம் எடுத்து சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கிறாங்க. ஒத்தைக்கால் கட்டை விரல்ல தவம் இருக்கிறாங்க. சிவபெருமான் காட்சி கொடுக்குறாரு. காட்சி கொடுத்து சிவபெருமான் சொல்றாரு, என்னைக்கா இருந்தாலும் பீஷ்மருக்கு வந்து ஓங்கையாலதான் மரணம், ஆனா அது இந்த பிறவில நடக்காது, அடுத்த பிறவில தான் நடக்கும், என்னைக்கா இருந்தாலும் அவருக்கு ஓங்கையால தான் மரணம் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் வந்து மறைஞ்சிடுறாரு. இதை கேட்ட அம்பாக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். ஏன்னா என்னோட வாழ்க்கையே கெடுத்திருக்கான், நாங்க வந்து ஒரு பையனோட ஒரு வரனை வந்து நாங்க ஏத்துக்கிட்டோம்னு சொல்லிட்டு எனக்கு வந்த வரனையும் கெடுத்துட்டான், என் தகப்பனுக்கு நீ எதிரியாக்கிட்டான், நான் காதலிச்சவனுக்கு நீ எதிரியாக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பீஷ்மர் மேல அந்த பெண்ணுக்கு வந்து பயங்கரமான ஒரு கோவம். அப்ப நான் அடுத்த பிறவியில தான் நான் அந்த பீஷ்மரை வந்து தோக்கடிப்பேன்னு சொல்லி சிவபெருமான் சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த பிறவி எடுக்கணும் அப்படிங்கிற முயற்சியில தற்கொலை பண்ணிடுறாங்க. தற்கொலை பண்ணி மறுபிறவி எடுக்கிறாங்க. மறுபிறவியில சிக்கண்டி அப்படின்னு அவங்களுக்கு ஒரு பேர். அதுவும் ராஜ பரம்பரையில உள்ளவங்க தான். அப்போ அவங்க ஒரு பெண் தான், ஆனா அவங்க வந்து ஒரு ஆணாகவே வளர்க்கப்படுறாங்க சின்ன வயசுல இருந்தே. அப்போ வளர்ந்து அவங்க வந்து போர் முறைகள்லாம் கத்துக்கிட்டு அந்த நேரத்துல மகாபாரத போர் வருது. மகாபாரத போர், உங்களுக்கு மகாபாரத போரை பத்தி நீங்க எல்லாருமே படிச்சிருப்பீங்க. அர்ஜுனர், கிருஷ்ணர் இவங்கெல்லாம் ஒரு பக்கம், அந்த பக்கம் வந்து கர்ணன், பீஷ்மர் அவங்கெல்லாம் ஒரு பக்கம். அப்போ வந்து இந்த மகாபாரத போர் மூணாவது நாள்ல இந்த சிக்கண்டி, அதாவது முன் பிறவியில அம்பாவா இருந்தவங்க சிக்கண்டியா வந்து மறுபிறவி எடுத்திருக்காங்க. இந்த சிக்கண்டி அப்படிங்கிறவங்க வந்து பீஷ்மர் முன்னாடி போய் நிக்கிறாங்க. இன்னும் பீஷ்மர் வந்து ஒரே வார்த்தை, போர்ல போர்ல மூணாவது நாள் நிக்கிறாங்க. அப்ப பீஷ்மர் ஒரே வார்த்தை சொல்றாரு, நான் பெண்களிடம் போரிடுவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு விலகி வந்துடுறாரு. அப்ப இவருக்கு ரொம்ப ஒரு வருத்தம், என்னடா சிவபெருமான் வந்து நம்ம கையாலதான் பீஷ்மருக்கு சாவுன்னு சொல்லியிருக்காங்க, நம்ம வந்து மறுபிறவி எடுத்து வந்திருக்கோம், போர் பயிற்சிகள் எடுத்திருக்கோம், வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணரை போய் பாக்குறாங்க. கிருஷ்ணரை போய் பார்த்தோன்னா கிருஷ்ணர் அதே தான் சொல்றாரு, நீ கவலைப்படாத தாயே, உன் கையாலதான் பீஷ்மருக்கு மரணம் அப்படிங்கிறாரு. கடைசியில என்ன பண்றாங்க, போரோட ஒன்பதாவது நாள் கிருஷ்ணர், அர்ஜுனர் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே பீஷ்மரை போய் பாக்குறாங்க.
அப்போ கிருஷ்ண பகவான் சொல்றாரு பீஷ்மர்கிட்ட, நீங்க வந்து அதர்மம் பக்கம் நிக்கிறீங்க, தர்மம் தான் என்னைக்குனாலும் ஜெயிக்கணும், ஒழுங்கா எங்க பக்கம் வந்துருங்க அப்படின்னு கிருஷ்ணர் கேட்டதுக்கு பீஷ்மர் சொல்றாரு, தர்மம் தானே ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, நான் அந்த பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்திருக்கேன்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நாளைக்கு பத்தாவது நாள் போரு, சிக்கண்டியை முன்னாடி வந்து நிக்க சொல்லுங்க, என் அம்பை எல்லாத்தையும் நான் கீழே போட்டுறேன், அவளே என்னை கொன்னதாக வரலாற்றுல இருக்கட்டும் அப்படின்னு பீஷ்மர் வந்து கிருஷ்ணர்கிட்ட சொல்லிடுறாரு. உடனே இதை கேட்ட கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் ஒன்றும் ஓடலை. என்னடா நம்ம பக்கம் சேருவாருன்னு பார்த்தோம், இல்லை நம்மகிட்ட ஏதாவது வீம்பு பேசுவாருன்னு பார்த்தோம், ஆனா இவர் வந்து இப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் அர்ஜுனரும் அவங்க கிளம்பிடுறாங்க. போரோட பத்தாவது நாள் அதே மாதிரி பீஷ்மரும் சிக்கண்டி நேருக்கு நேரா சந்திக்கிறாங்க. அந்த நேரத்துல சிக்கண்டி வந்து பீஷ்மரோட கண்ணுக்கு அவங்க முன்பிறவில இருந்து அம்பையா காட்சி அளிக்கிறாங்க. அப்போ அந்த சிக்கண்டியை பார்த்தோன்னே அவரோட அம்பு வாளு வேலை தூக்கி கீழே போட்டுறாரு பீஷ்மர். உனக்கு என்ன செய்யணுமோ செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி கீழே போட்டுறாரு. அவங்களோட அந்த ஒரு முன்ஜென்ம பகை, என்னோட வாழ்க்கையை நீ வம்பாக்கல அப்படிங்கிற ஒரு பகையை இந்த அம்பா வந்து என்ன பண்றாங்கன்னா அம்பு எய்றாங்க. அம்மா இந்த அம்பா அம்பு எய்ததுக்கு அப்புறம் கிருஷ்ண பகவான் வந்து அர்ஜுனர்கிட்ட சொல்றாரு, விடு உன் பானத்தை அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி அர்ஜுனர் வந்து அழுதுகிட்டே வந்து தலையை தவிர்த்து உடம்பு ஃபுல்லா பீஷ்மருக்கு வந்து அம்பு எய்திடுறாங்க. பீஷ்மர் வந்து பீஷ்மரோட உடம்பு ஃபுல்லா அம்பு மழையா பொழிந்தது. பீஷ்மர் மடிந்து விட்டார். அப்ப முன்ஜென்மத்துல தனக்கு நடந்த ஒரு துரோகம் அதை வந்து அம்பா வந்து கரெக்டா வந்து தீர்த்துக்கிட்டாங்க. இந்த கதை பெண் பாவம் அப்படிங்கிற மூலமா நம்ம சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, ஒரு ஒரு பெண்ணுக்கு கிடைக்கக்கூடிய வரனை வந்து கெடுத்து விடுறது, அது யாராக இருந்தாலும் சரி கண்டிப்பா அதுக்கு வந்து தண்டனை கிடைக்கும். ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயங்கள். இதெல்லாம் வந்து ஒரு விளையாட்டா தெரியலாம், ஆஹ் நான் வந்து அதை கெடுத்து விட்டேன், நானாகவே இருக்கட்டும், யாரா நானா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி, நான் வந்து அதை கெடுத்து விட்டேன், இல்லை அதை வந்து நான் பிரிச்சு விட்டேன் அப்படின்னு வந்து அதை வந்து நம்ம ஒரு பெருமையாக சொல்லும் போது, இதா சொல்லும் போது அதுக்கான பாவங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து அனுபவிச்சே ஆகணும். அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் என்ன சொல்லுவோம்னா, இப்போ வந்து இந்த பெண் இந்த அம்பாவோட வாழ்க்கையில வந்து பீஷ்மர் வந்து நாகரிகமான முறையில அரண்மனையில வந்து கூட்டு போனாரு. ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல அப்படி பண்றது இல்லை. அவதூறு அவதூறுகளை அள்ளி விடுறது. ஒரு பெண்ணுக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கக்கூடாது, அவளை பத்தி இல்லாத எல்லாம் சொல்லுவான். ஆமா, மூணாம் கிளாஸ்ல மூணு கட்ட பழகுனா, ஏழாம் கிளாஸ்ல ஏழு கட்ட பழகுனா, பன்னெண்டாம் கிளாஸ்ல பன்னெண்டு கட்ட பழகுனா இப்படின்னு சொல்லி இல்லாதெல்லாம் அடுக்கி விட்டு கல்யாணத்துக்கு முன்னாடியே குழந்தை பார்த்தா இதெல்லாம் கூட சொல்லுவாங்க, ஏதோ இவனு இவங்க அம்மா தான் உட்காந்து பிரசவம் பார்த்த மாதிரி. அதனால வந்து இந்த பெண் பாவம் அப்படிங்கிறது யாருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை நீ கெடுத்து அது மூலமா அவங்களுக்கு கண்ணீர் வந்துச்சுன்னா அதுக்கு யாரா இருந்தாலும் பதில் சொல்லியே ஆக வேண்டும். இதை திருவள்ளுவர் எப்படி சொல்றாருன்னா, அல்லல் பட்டு ஆற்றாத அழுத கண்ணீர் அன்றோ செல்வத்தால் தேய்க்கும் படை. அல்லற்பற்று ஆற்றாத அழுத கண்ணீர் அன்றோ செல்வத்தை தேய்க்கும் படை அப்படின்னு சொல்றாரு திருவள்ளுவர். அதாவது ஒருத்தர் வந்து ஒருத்தருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை நீ தடுத்து விட்டு அவங்களோட கண்ணீருக்கு நீ காரணம் ஆனன்னா, நீ எப்பேற்பட்ட ஜில்லாதி ஜில்லனா இருந்தாலும் கொம்பாதி கொம்பனா இருந்தாலும் அதுக்கு கண்டிப்பா நீ பதில் சொல்லி ஆகணும் அப்படிங்கிறாரு. சொன்னார்ல, பீஷ்மர் பதில் சொன்னார்ல, அதே மாதிரிதான். அதனால யாருக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நம்ம கெடுக்க வேண்டாம். நம்மளால, நான் போன வீடியோல சொன்ன மாதிரி, நம்மளால நல்லா இருந்தவன்னு நாலு பேர் இருக்கணுமே தவிர நம்மளால கெட்டவன்னு எவனுமே இருக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.